நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களின் வெற்றி திரைப்படங்களின் வரிசையில் அமைந்த திரைப்படம் தான் கப்பலோட்டிய தமிழன். 1961ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தை BR Pantulu அவர்கள் தயாரித்து இயக்கியிருந்தார். எப்படியெல்லாம் கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு தன்னை தயார்படுத்துவார் அப்படின்றத தன்னுடைய கதாநாயகனின் கதை அப்படின்ற நூலில் எழுதியிருந்தாரு நடிகர் திலகம். பல வரலாற்று கதைகளில் நடித்த sivaji அவர்களுக்கு கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் மிக பெரிய வெற்றியை பெற்று தந்தது. கதைப்படி பாரதியார் இறந்ததை அறிந்து வஉசி கதறி ஓ என அழ வேண்டும். மேலும் 60 வயது மதிக்கத்தக்க வஉசியாகவும் தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான மேக்கப்களையும் போட்டுக்கொண்டு அஞ்சா நெஞ்சம் கொண்ட வஉசி எப்படி அழுவார் அப்படின்றதையே யோசிச்சு கொண்டிருந்தாராம் நடிகர் திலகம். படப்பிடிப்பு நாளும் வந்தது. வெறுமென கதறி அழுதால் பிரயோஜனம் இருக்காது, உண்மையான உணர்வு பூர்வமான நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னும் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்துச்சாம். ஷாட் ரெடியானதும் sivajiயை கூப்பிட்டிருக்கிறாங்க. கேமராவின் முன் நின்றதும் அந்த கதாபாத்திரத்தை உருவகப்படுத்தி கொண்டிருந்த sivaji அவர்களுக்கு அந்த பாவம் வரவில்லையாம். ஆனால் கேமரா ஓடிக்கொண்டே இருந்துச்சாம். திடீரென sivaji அவரையே அறியாமல் ஒரு வேகத்தில் உணர்ச்சி பொங்க மனதில் தேக்கி வைத்த சோகத்தை அழுகையாக கொட்டி தீர்த்தாராம். ஆனால் நிச்சயமாக அது நான் நடிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியாது, கடவுள்தான் அப்போது எனக்கு உதவி செய்தார் அப்படின்னு அந்த நூல்ல sivaji அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. காட்சியெல்லாம் முடிந்து டைரக்டர் கட் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா அவரும் அழுது கொண்டே இருந்தாராம். இதிலிருந்து வேடத்தை பற்றியும் காட்சி பற்றியும் நடிப்பதற்கு முன்பே போதுமானவரை சிந்தித்து பார்ப்பது நல்லது அப்படின்னு sivaji அவர்கள் அந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. காந்திஜி வருகைக்கு முன் 1909 முதல் 1912 வரை கோவை கண்ணனூர் சிறைகளில் செக்கிழுத்தும் அதிகப்படியாக வேலை வாங்கியதால் உருக்குலைந்தும் போகிறார். சிறை கைதிகளுக்கான எந்த சலுகையும் வஉசிக்கு மறுக்கப்படுகிறது. 4 ஆண்டுகளுக்கு பின்பு விடுவிக்கப்படுகிறார். வஉசிக்கு வழக்காடும் உரிமை பறிக்கப்படுகிறது. வீடு, உப்பளம், கப்பல் கம்பெனி எல்லாவற்றையும் இழந்து சென்னை பெரம்பூரில் இருந்து கொண்டு மண்ணடியில் மண்ணெண்ணெய் விற்கிறார். வயது முதிர்ந்த காலத்தில் ஷேம்ஸ் ஆலனின் அகமே புறம் போன்ற குறுநூல்களை மொழிபெயர்க்கிறார். திருக்குறள், மணக்குடவர் உரை, தொல்காப்பியம், பொருளதிகாரம் முதலிய நூற்களை பதிப்பிக்கிறார். திலகமுனிவர், யான் கண்ட பாரதி, சுய வாழ்க்கை வரலாறு முதலியவை படைப்பதுடன் படம் முடிகிறது.
படம் வெளிவந்த நேரத்துல BR Pantulu Chennai தாம்பரத்துல ஒரு தியேட்டருக்கு தோழர் ஜீவாவை குடும்பத்தோடு அழைத்து சென்றிருக்கிறார். கப்பலோட்டிய தமிழன் படத்தை பார்த்து கொண்டிருந்த ஜீவா துக்கம் தாழாமல் தேம்பி தேம்பி அழுதிருக்கிறாரு. உடனிருந்த ஜீவா மகள் டாக்டர் உமாதேவி, அப்பா இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1963வது வருடம் டிசம்பர் தாமரை இதழில் கப்பலோட்டிய தமிழன் படம் பற்றி தலையங்கமும் எழுதியுள்ளார் ஜீவா. அதில் படத்திற்காக வரிவிலக்கு அளிக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். தமிழர்களின் மனங்கள்ல இந்த அளவுக்காவது வஉசி நிற்கிறார் அப்படின்னா அதற்கு வித்திட்டவர் மபொசி, தண்ணீர் பாய்ச்சியவர் BR Pantulu, மரமாக்கியவர் sivaji ganesan அவர்கள். இமைகளையும் பேச வைத்த நடிகர் திலகத்தின் நினைவு நாளில் தமிழ் கலைவெளியை அழகும் ஆழமும் மிக்க கலை படைப்புகளால் செழிப்பாக்கிய மாபெரும் கலைஞர்களை நாம் நினைவு கூர்ந்து பெருமிதம் கொள்வோம். வஉசி வாழ்ந்திருந்த காலத்தில் அவருடன் தோளோடு தோள் நின்று போராடியவர்களில் ஒருவர்தான் மகாகவி பாரதியார். மற்றொருவர் தேசபக்த வீரர் சுப்பிரமணிய சிவா. நடிகர் SV Subbaiah அவர்கள் மகாகவி பாரதியாராக இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாரு. அவரை இந்த படத்தில் பாரதியாரின் தோற்றத்தில் பார்க்கும் பொழுது ரசிகர்களின் உடம்பு புல்லரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அழகாக கன கச்சிதமாக பாரதியார் கதாபாத்திரத்துக்கு பொருந்தி இருப்பாரு SV Subbaiah அவர்கள். தேசபக்தியை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு விரும்பிய இயக்குனர் BR அவர்களின் திறமையான கதை சொல்லுதலை பாராட்டாமல் இருக்க முடியாது. வெறும் தேசபக்தியையும் தியாகத்தையும் மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு படத்தை தயாரித்து விட முடியாது. அதற்கு சுவையூட்டும் விதமாக காதல் காட்சிகளையும் இணைத்து இருப்பாரு. அதற்காக மாடசாமி மற்றும் கண்ணம்மா கதாபாத்திரங்களின் காதல் கதை சுவையாக கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்துல இணைக்கப்பட்டிருக்கும். இதனால் சில சினிமா விமர்சகர்கள் திரைப்படம் வெளியான போது அதற்கு எதிர்ப்பும் தெரிவித்து இருந்தார்கள் அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒண்ணு. மாடசாமியாக ஜெமினி கணேசன் அவர்களும் கண்ணம்மாவாக சாவித்ரி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. இதுல குறிப்பாக சாவித்ரி அவர்களின் நடிப்பு பாராட்டும்படி அமைஞ்சிருக்கும். கட்டபொம்மன்ல மட்டுமல்ல, கப்பலோட்டிய தமிழன்லையும் பந்துலு அவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அதற்கு காரணம் சரோஜா தேவி. ஜெமினி அவர்களுக்கு ஜோடியாக ஆடி பாட ஏற்கனவே ஒப்புதல் தந்தவர் தேவர் கூடுதலாக பணக்கட்டுகளை காட்டியதும் தாய் சொல்லை தட்டாதே படத்துல நடிக்க ஒப்புக்கொண்டாங்க. பாவம் பந்துலு தத்தளித்து போய்விட்டார். அப்போதும் அவருக்கு கை கொடுத்த தெய்வம் சாவித்ரி அவர்களே. பிஸியான கால்ஷீட் தேதிகளை அட்ஜஸ்ட் செய்து மாப்போசியின் கற்பனை பாத்திரமான மாடசாமியின் கண்ணம்மாவாக சாவித்ரி அவர்கள் கப்பலோட்டிய தமிழன்ல கவனம் ஈர்த்தாங்க. சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி பேசும் பொழுது தேசபக்தர் சுப்பிரமணிய சிவாவை பற்றி எழுதாமல் அந்த வரலாறு முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரத்தை நடிகர் டி.கே. சண்முகம் அருமையாக ஏற்று நடிச்சிருப்பாரு. சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு அந்த வீர தேசபக்தர் தொழுநோயிற்று வருந்திய போது சிதம்பரனார் அவரை சந்தித்து பேசிய காட்சிகள் பார்ப்பவரின் மனதை கரைய வைக்கும். கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்துல ஜெமினி கணேசன் அவர்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு டிமிக்கி கொடுக்க பல வேடங்கள்ல தோன்றுவார். அந்த வேடங்கள்ல குடுகுடுப்புக்காரராக வரும் வேஷம் ஜெமினி அவர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். கலெக்டர் ஆஷ் துரையை கொன்ற வீரன் வாஞ்சிநாதனின் வரலாறும் திரைப்படத்தில் ரசிக்கும்படி சேர்க்கப்பட்டிருக்கும். அந்த வாஞ்சிநாதன் கதாபாத்திரத்தை நடிகர் பாலாஜி அவர்கள் ஏற்று நடிச்சிருப்பாரு. கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் கௌரவ தோற்றத்தில் SV Ranga Rao அவர்கள் விஞ்ச் அப்படின்ற கதாபாத்திரத்துல ஆங்கிலேயராக நடிச்சிருப்பாரு. அதே போன்று நடிகர் அசோகன் அவர்களும் ஆஷ் துரை கதாபாத்திரம் ஏற்று சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பாரு. கே சாரங்கபாணி அவர்கள் ராயர் கதாபாத்திரத்துல சிறப்பு தோற்றத்திலையும், OAK தேவர் அவர்கள் வடுகராமன் கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருப்பாரு. ஜகார்த்தா திரைப்பட விழாவில் ஜெமினி கணேசன் அவர்களும் சாவித்ரி அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.